ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இது stay with Arun YouTube channel. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த வீதியானது இறக்குவானை காலி பிரதான வீதி. இந்த வீதியில் புனரமைப்பு பணிகள் இப்போது முன்னெடுக்கப்பட்டு வருது. 90% பணிகள் முழுமையடைஞ்சிருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில் இறக்குவானை சூரியகந்தை வரையிலான 10 வளைவுகள் மிக முக்கியமான வளைவுகளாக கருதப்படுது. இந்த 10 வளைவுகளை பார்க்குறதுக்கு பல பெரும் திரளான சுற்றுலா பயணிகளும் வருவாங்க. இது பாதுகாக்கப்பட்ட ஒரு பகுதியாக காணப்படுது. இந்த நிலையில் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய 4வது மற்றும் 5வது வளைவுக்கு இடையில் இருக்கக்கூடிய இந்த மரம் ஒரு பாதுகாக்கப்பட்ட மரமாக காணப்படுது. அதாவது இது அரசாங்கத்தால் அறிவிக்கலை, இது அந்த பிரதேசத்தில் அபிவிருத்தி பணிகளை முன்னெடுத்த நிறுவனம் இது பாதுகாக்கப்பட்ட மரம்ன்ற ஒரு போர்வையில் இந்த பணிகளை முன்னெடுத்திருக்காங்க. அதாவது இந்த வீதியில் இருக்கக்கூடிய அனைத்து மரங்களும், அதாவது வீதி புனரமைப்புகளுக்காக வீதிக்கு அருகில் இருக்கக்கூடிய பல எண்ணிக்கையிலான மரங்கள் அழிக்கப்பட்ட போதிலும் இந்த மரத்தை மட்டும் இவங்க அழிக்காமல் வெட்டாமல் பாதுகாத்திருக்காங்க. அதுக்கான பிரதான காரணம் என்னன்னு சொல்லி ஆராய்ஞ்சு பார்த்தா, இந்த வீதி முதல் முதலாக நிர்மாணிக்கப்படும் போது இது பிரித்தானிய ஆட்சி காலத்தில் நிர்மாணிக்கப்பட்டது. இது பிரித்தானிய ஆட்சி காலத்தில் நிர்மாணிக்கப்பட்ட போது மகாராணியினால், பிரித்தானிய மகாராணியினால் இந்த மரம் நடப்பட்டுச்சு அப்படின்ற ஒரு கூற்று அந்த வீதி அபிவிருத்தி பணிகள் ஈடுபட்ட நிறுவனத்துக்கு யாரோ சொல்லியிருக்காங்க. ஆனால் எந்த ஒரு ஆவணத்திலையும் அப்படிப்பட்ட ஒரு அங்கீகாரம் வழங்கப்படலை. ஏதோ ஒரு பொய் தகவல் வெளியிடப்பட்டதை நம்பி இந்த மரத்தை அவங்க வெட்டாமல் விட்டுட்டாங்க. ஆனால் அதை விட மோசமான விஷயம் என்னன்னு கேட்டால், ஆவணங்களை பதிவு செய்யப்படாத இந்த மரத்தை பாதுகாத்த அந்த நிறுவனம் இந்த இடத்துல இருக்கக்கூடிய 150க்கும் மேற்பட்ட தொல்பொருள் அடையாளங்களை அழிச்சிருக்காங்க. இது மிகவும் கவலைக்குரிய ஒரு விஷயம். ஆனால் இந்த மரம் இன்றும் பாதுகாக்கப்பட்டு அப்படியே இருக்குது.